வணக்கம். Aaseervatham auto consulting salem. நம்ம ஆசீர்வாதம்ல இன்னைக்கு நம்ம விற்பனைக்கு பார்த்துருக்கிறது ஒரு பொலிரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். பவர் ஸ்டேரிங் டைப் வண்டிங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்ல ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டிக்கு எஃப்சி இரண்டு வருஷம் கரண்ட்ல இருக்குங்க. வண்டிக்கு இன்சூரன்ஸ் மூன்று மாதம் கைவசம் இருக்குங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. இந்த வண்டிக்கு நான்கு டயருமே புதிய டயர் அமைச்சிருக்குங்க. வண்டிக்கு புது தொட்டி, புது சைடு அங்கிள் இந்த வண்டிக்கு அமைச்சிருக்குங்க. இந்த வண்டிக்கு உங்களுக்கு கன்டைனர் தேவைப்பட்டாலோ இல்லை டேங்கர் டிப்பிங் எது தேவைப்பட்டாலும் நம்ம சொந்த ஆசீர்வாதம் லேபரேட்டரி ஒர்க்ஸ்லேயே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. இப்படி பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃபைனான்ஸ் வசதி பண்ணிக்கலாங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் போதுங்க. எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நம்ம ஃபைனான்ஸ் வசதி பண்ணிக்கலாங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. அஞ்சு ஐம்பது. அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் இருக்காதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி போகிறாங்க. கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரேங்க. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, கமர்ஷியல் வெஹிக்கிளில் உங்களுக்கு தேவைப்படுற ஃபோர் வீல், சிக்ஸ் வீல் எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.